பழைய
நெல்லுமா, நெல் நெல்.
நெல்
களை இல்லை இதில், நெல் தான் இருக்குது.
நெல் விதைக்குதா?
ஆ
நெல் முளைக்குதா?
ம்
எங்க நெல் முளைக்கிறமா?
நெல் இனிமே தான் முளைக்கும்.
அது பேர் என்னது?
எது பேர்?
அது பேர் பயிரா?
ஆமாம்.
சரி, இது இல்லை இல்லைண்டா முளைக்குமா?
ம்
வேணுமா?
என்னடா தலைகீழாக தெரியுது?
ஆ போயிச்சா? என்ன இருக்கு? இந்தா. தெரியுமா?
அல்லாத பாருமா, அல்லாத போது.
அல்லாத போதுமா?
என்னம்மா மழை வரப்போதாம்மா?
அல்லாத போதும்.
வீட்டுக்கு போயிடுவோம்மா. ம், வீட்டுக்கு போயிடுவோமாம்மா. எங்கே வீட்டுக்கு போக?
அத்தாத்துக்கு ஆட்டுக்கு
ம்,
எந்தாதா வீட்டுக்கு? அங்கம்மாதா வீட்டுக்கா? வேணாம்.
தண்ணில நந்தினே வட்டேன்.
என்ன பண்ணுற? என்னம்மா பண்ணுற?
தத்தாங்கல் விளையாடுறாளா?
என்ன விளாட்றீங்க?
தத்தாங்கல்.
எதுக்கு?
கண்ணை பார்த்துருந்தா கனிமொழியை தோண்டிருமா?
ஆமாம், கண்ணை பார்த்தா கண்ணு முடிய தோண்டிராதா? அங்கே பாரு, கொக்கு நிற்கிது பாரு. எங்க எங்க தம்பி கொக்கு?
அந்த ஒன்று நிற்கிறேன், அந்த ஒன்று நிற்கிறேன்.
எத்தனை நிற்கிது? கவுண்ட் பண்ணு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு
ஒன். ஆ, வெரி குட்.
அஞ்சு நிற்கிது. அந்த ஒரு கக்கா. அம்மா
கக்குலோ
அம்மா சொல்லவே தெரியல என்னம்மா?
கக்குலோ
அம்மா
கொக்கோ கொக்கோ.
ஆ
பாப்பா என்ன பண்ற?
எங்க வீட்டுல சீத்தா செடி முளைச்சிருக்கு.
ம்,
எல்லாமே இருக்கு. கொல்லையில
இல்லையா?
கொல்லையில ரெண்டு சீத்தா மரம். மா மா கீரை கத்தையானேவா? இந்தா மா, அம்மா இது கீரை கத்தையானேவா?
தெரிலம்மா.
இந்தா பாருவேன்.
உங்க
இந்தா போச்சு. ஆமா
இடி இடிச்சா ஒன்றும் செய்யாதுப்பா. இடி இடிச்சா என்ன செய்ய போகுது? ஒன்றும் செய்ய.
அம்மாவோட வெடிச்சிருமால ஃபோன் பார்க்கல நீனு.
நான் எங்கே ஃபோன் பார்க்குறேன்?
இந்தா
எங்க
இந்தா
ராஜா? வா வா, வணக்கம், வாடா.
இந்த ஒன்று இந்த ஒன்று
எப்படி இருக்க ராஜா? இதுதான் எங்கள் ஊர்டா, பாடுறா.
அஞ்சு நாலு மூணு நாலு நாலு.
ராஜா அப்படியே லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிரு. நான் முதல்ல எல்வி போட்டேன். சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். லெமன் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல். மழை வர்ற மாதிரி இருக்குது. இதுதான் எங்கள் ஊர். பார்த்துட்டியா? இது வந்து வெளியில் இங்கே ஐயனார் கோயில்கிட்ட உட்காந்துருக்கோம். பாப்பா பாரு, அது எங்கே இருக்குது? அது எங்கே இருக்குது?
மேல போதும்.
மானாமதுரையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. சூப்பர், தேங்க்யூடா தேங்க்யூடா. எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? ஏய், என்ன ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்ல புக்கு வாங்க எல்லாத்தையும் சொல்ல போறோம்.
ஆ சரி சரி. புக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறாங்களா? சரி, போய் சொல்லிட்டோம். கிஷோர் கிஷோர் லைக் பட்டன் எங்கே இருக்குது? லைக் பட்டன் எங்கே இருக்குன்னா, ஏ இந்த வீடியோக்கு கீழே லைக்கு டிஸ்லைக்கு லைவ் சேட்டுன்னு இருக்கா? ஏ கை மாதிரி இருக்கும்டா. இப்படி எப்படி இருக்கும் பட்டன். ம் சாப்பிட்டியாடா ராஜா?
போட போங்க.
லைக் போட்டக்கா. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்டா ராஜா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? மனம் எப்படி இருக்கு? நான் பேசுறது கேட்குதா ராஜா? கேட்குதா? இப்போதான் ஊசி போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஏன்டா என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
பேன் இருக்கு.
கேட்குதாக்கா? Okay okay. ஆ வா பாப்பா, படுத்துக்கோமா, மடியில் படுத்துக்கோ.
pan இருக்கு. செக்கரா
என்னை இமிட்டேட் பண்ணிட்டு இருக்கான்.
அம்மா பென் இல்லையா?
கேட்குதக்கா? கம்பி கிடைச்சிருச்சு.
இந்தம்மா கொத்தினா இந்தம்மா.
கம்பியா? என்னடா கம்பி? கம்பி குத்திருச்சாடா? உட்கார், கீழே உட்காரம்மா.
அம்மா
இங்கே வா பாப்பா. ஏ இங்கே வா,
அம்மா மாமா வீட்டுக்கு போமா.
இங்கே வா அம்மா. ஏ இங்கே வா.
அம்மா மானாமதுரை.
ஏய் ராஜா ஒரு நிமிஷம் இருடா.
அம்மா அம்மா புண்டுக்குள்ள காலை வச்சிருச்சு.
ஏய் பொந்துக்குள்ள ஆத்தாடி பாம்பு இருக்கும், பூச்சி இருக்கும்.
பூச்சி வெட்ட பாம்பு வெட்ட.
ம் ஓகேடா ஓகேடா.
நான் இனிமேல அதுக்குள்ள உடுந்து போயிடுப்பேன்.
எதுக்குள்ள விழுந்து போயிருப்ப?
ஏய்
மம்புலு மம்புலு அம்மே இது காட்டவா? இந்தால இந்தால
என்னது?
சொல்லவா?
ம் எங்கேம்மா, எங்கே போகிற? செய்யாமங்கலம் போகிறீங்களா? அச்சச்சோ.
அம்மா இங்க வாழ அந்த முழு
ஓகே ராஜா, கால் வந்துருச்சா? சரி சரி.
எங்க பாம்பு?
என்னம்மா? ஏக்கா பாய்.
இடி இடிக்குதாம்மா? ஆமாம்மா, இடி இடிக்குது.
பாம்பு பாம்பு.
ஏய், வண்டி வருது, இங்கிட்டு போகாது.
பாம்பு.
இந்த பாபுக்கு பதாண்டு.